அம்லம் யாரிஃபு ரசூலஹும் ஃபஹும் லஹு முன்கிரூன். உலகத்தில் யாராவது சல்லாசலம் இன்கார் செய்கிறாங்கன்னா வேற காரணமே இல்லை, சல்லாசலம் விளங்கலைன்னு அர்த்தம், வேற ஒன்றும் இல்லை. அல்லாஹ் கேட்கிறான், அம்லம் யாரிஃபு ரசூலஹும், உங்களுடைய ரசூலை விளங்க வேண்டாமா? விளங்காத காரணத்தினால தான் நிறைய பேர் துன்யாவில் இன்கார் செய்துட்டு அலையிறாங்கிறோம். இன்காருக்குண்டான காரணம் சல்லாசலமை விளங்கலைங்கிறோம். அதனால நாம் அவர்களை புரிகிற காரணத்தினாலே முழுமையாக நம்மளால் புரிய முடியாதுன்னாலும் கூட அவர்களை விளங்க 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 இந்த தீனுடைய மகத்துவமும் அல்லாஹு தாலாவினுடைய அந்த தீனுடைய மகத்துவனுடைய கல்வியில் ஆழமாக பதிகிறது என்பதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. கண்ணியமிக்கவர்களே, அதனாலே இந்த ஹதீஸுகளை பாதுகாக்கும் ஒரு மகத்தான லட்சக்கணக்கான பெருமக்களுடைய இந்த வரலாற்றை கொண்ட இந்த சனதுகள், அதை தொகுத்த பெருமக்களுடைய வரலாறுகள், யாராவது சல்லாம் தொடர்பாக ஒரு சின்ன செய்தியை சொன்னாலும் கூட அவங்களுடைய பெயர்களும் பாதுகாக்கப்படக்கூடிய, வரலாறும் பாதுகாக்கப்படக்கூடிய உன்னதமான ஒரு நிலையை கொண்டதுதான் இந்த சனது என்பதிலே எந்த விதமான சந்தேகம் இல்லை. சங்கைக்குரியவர்களே, ஹதீஸுகள் என்பதும் சாதாரணமான ஒரு விஷயமா? அது தீனுடைய அடிப்படை குர்ஆன் என்றால் குர்ஆனுக்கு விளக்கம் ஹதீஸ். ஹதீஸை விளங்காம குர்ஆனுக்கு நம்ம விளக்கம் செய்ய முடியாது. அந்த ஹதீஸுகளை நாம் விளங்காம எந்த விஷயம், தீனுடைய அசாஸ் என்பது ஹதீஸுகள் தான். எந்த நிலையிலையும் கூட அல்லாஹு தாலா சொன்னது போல, மா யன்திகு அனில் ஹவா இன் ஹுவ இல்லா வஹி யூஹா, பேசுவதெல்லாம் வஹி, பேசுவதெல்லாம் வஹி. சல்லாசலம் என்ன பேசினாலும் சரி, திருமதியில ஹதீஸ் வருது. அதற்கு அப்துல்லா இப்னு அமர் அவர்கள் ஆஸ் ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, நான் வந்து சல்லாசலம் என்ன சொன்னாலும் எழுதிக்கிட்டு இருந்தேன். குன்து அக்துபு குல்ல ஷைஇன் சமிஅத்துஹு மின் ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சல்லாசலம் என்ன சொன்னாலும் அவங்க கூடயே நடந்து அவங்க சொன்னது பூரா எழுதி வச்சுக்கிட்டே இருந்தேன். ஃபனஹத்னி குரைஷுன், குறைஷிகள் வந்து ஏங்க இப்படி கூடயே அலைஞ்சிக்கிட்டு சொல்கிறது பூரா எழுதி வச்சுக்கிட்டா, ஒரு நேரத்தில் ஒரு மனுஷர் அப்படி இருப்பாங்க இப்படி இருப்பாங்க. எத்தகல்லமு ஃபில் கலபி வர் ரிலா, ஏதாவது கோபத்தில் ஏதாவது நாலு வார்த்தை சொல்லிடலாம், கொஞ்சம் பொருத்தத்தில் ஏதாவது கொஞ்சம் வார்த்தை மிகையாக சொல்லிடலாம், எல்லாத்தையும் எழுதி வச்சுட்டா இருப்பாங்க அப்படின்னு என்ன தடுத்தார்கள். ஃபனஹத்னி குரைஷுன், என்ன வேண்டாம்னு சொன்னாங்க. நான் போய் சல்லாசனத்தில் முறையிட்டேன். ஆகியமே நீங்கள் சொல்கிறது பண்ண எழுதி வச்சுக்கிட்டு இருக்கேன், இவங்க எல்லாரும் வானம் சொல்கிறாங்க, கோபத்தில் ஏதாவது கூட குறைய சொல்லிட்டா என்ன அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்கன்னு சொன்ன உடனே நமது உயிரினும் மேலான கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, வல்லதி நஃப்ஸி பியதி உக்துப், எழுதுங்கள் நீங்கள், என்னுடைய உயிர் எந்த ரப்பிடத்தில் இருக்கிறதோ அவன் மீது சத்தியமிட்டு சொல்கிறேன், மா யஹ்ருஜ் மின்ஹு இல்லல் ஹக், சத்தியத்தை தவிர எதுவும் என் வாயிலிருந்து வராதுன்னு சொன்னான். எப்படிப்பட்டதாக இருந்தாலும் சரி, அல்லாஹ்வுடைய ரசூலுடைய திருவாய் அப்படிப்பட்ட ஒரு வஹீயினுடைய ஒரு நிலையில் தான் இருக்கிறது என்பதை ஹதீசுகளும் சொல்லுது, குர்ஆன்லையும் நம்ம பார்க்கத்தான் செய்யணும். அருமையானவர்களே, அதனால ஹதீசுகளுடைய கணம் சாதாரணமான ஒன்றல்ல.
சாதாரணமானதல்ல. இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்பால் அவங்களுடைய சொல்லால் மின் கௌலின் அவ் ஃபிஅலின் அவ் தக்ரீரின் எதுவெல்லாம் இதான் அவங்களோட சேர்க்கப்படுது, அது போல ஹதீஸ் நம்ம சொல்கிறோம். அவர்களோடு சேர்க்கப்படுகிறது என்று சொன்னால் நம்ம சில பேர் நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க அவங்க முன்னிலையில் எது நடந்ததோ, முன்னிலையில் நடந்ததுன்னா சொல்லாத முன்னால் நடந்தது மட்டுமில்லை, அவங்க ஹயாத்தா இருக்கிற காலத்தில் எங்கேயோ ஒரு இடத்தில் நடந்த ஒரு சம்பவமும் கூட தக்ரீர்னு எழுதுறாங்க. அதுவும் தக்ரீர் தான். ஸல்லல்லாஹு தக்ரீர்னா எங்களிடத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கும் பொழுது நாங்கள் இப்படி செய்தோம், இதை செய்யாமல் இருந்தோம், அல்லது சில பேர் அதை செய்யக்கூடாதுன்னு நினைக்கிற சில காரியத்தை நாங்கள் செய்தோம், ஸல்லல்லாஹு அலைஹி இருந்தாங்க, அவங்க நேரடியாக பார்த்துட்டு இருக்கல, ஆனாலும் கூட தக்ரீர் என்று பெருமக்கள் சொல்கிறார் அல்லவா. உதாரணமா பத்ருடைய யுத்தத்தில் கைதிகளாக சில பேர் பிடிபட்டாங்க. அது ஹதரத் அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்களும் ஒரு ஆள். கைதிகள் வந்து விடுவிக்கப்படணுமான அதுக்குண்டான பிணைத்தொகையை கொடுத்துட்டு தான் கூட்டு போகணுன்ட்டாங்க. அல்லது 10 பேர் படித்து கொடுக்கணும், அல்லது பிணைத்தொகையை கொடுக்கணும். அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்கள்ட்ட இருந்து பிணைத்தொகை வாங்கன்ட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவங்கள்ட்ட மாத்திரமல்ல, அவங்களுடைய சகோதரருடைய பிள்ளைங்க நௌஃபல் அக்கீல் 2 பேர் இருக்கிறாங்க, அவங்களும் சேர்த்தே அவங்கள்ட்ட துட்டை வாங்கன்னாங்க. அவங்க 2 பேருக்கும் சேர்த்து அவங்கள்ட்ட பணத்தை வாங்குங்க. அப்பா வந்து நாங்கள் நானே துட்டு கொடுக்குற வழி இல்லாமல் உட்காந்துருக்கிறேன், அந்த 2 பேருக்கும் சேர்த்து எங்கிட்ட நீங்கள் மொய் எழுதுனா என்ன அர்த்தம், நான் எப்படி அதை கொடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சல்லாசலம் உடனே அந்த நேரத்தில் சொன்னாங்களாம், நீங்கள் வந்து பத்ர் யுத்தத்துக்கு போகிற நேரத்தில் உங்களுடைய அருமை துணைவியார் என்னுடைய தாய் அன்னை உம்முல் ஃபதல் இடத்தில் சொன்னீர்களே, யுத்தத்துக்கு போனோம், அப்படி நடக்கலாம் இப்படி நடக்கலாம், அதனால் எல்லா விஷயத்தையும் கூட சொல்லிடுறேன், பண நோட்டு செல்லாதுன்னு உடனே சில பேர் எல்லா ரகசியத்தையும் சொன்ன மாதிரி இப்போ நான் சில விஷயத்தை சொல்லிடுறேன். நான் வந்து ஒரு தங்க கட்டி மறைச்சி வச்சுருக்கிறேன், ஒரு பெரிய தங்க கட்டியை மறைச்சி வச்சுருக்கிறேன். அதனால் எனக்கு இப்போ சொல்லாமல் போயாச்சுன்னா அதை மறைச்சி வச்சது தெரியாமல் போயிடக்கூடாது இல்லையா, ஒருவேளை என்னுடைய ஹயாத் அங்கே போயிடுச்சுன்னா அப்படின்னு அந்த விஷயத்தை நீங்கள் சொல்லலையான்னு கேட்டாங்க. நான் சல்லாசன் நீங்கள் உம்முல் ஃபதல்கிட்ட சொல்லலையான்னு கேட்டாங்க. துட்டு ஒன்றும் இல்லைங்கிறீங்க, அவங்க ரெண்டு பேருக்கும் சேர்த்து கொடுக்குறது என்கிட்ட துட்டுங்கிறீங்க, தங்க கட்டி இருக்குதே சொல்லிட்டு வந்தேன். அவங்க சொன்னாங்களாம், லக்கது தஃபஅத்துஹு இலைஹா சவாதில்லை, கடும் இரவில் நானும் அவர்களும் ரகசியமாக பேசிக்கொண்ட விஷயம் இது, யாருக்கும் தெரியாது. உங்க விஷயத்துல எல்லாம் நல்ல எண்ணம் தான் எனக்கு, ஆனா உக்கது குந்து முருத்தாமன் ஃபீதார், சில விஷயத்துல சின்ன சின்ன சந்தேகங்கள்லாம் இருந்துகிட்டு இருந்துச்சு, எல்லாம் தீர்ந்துருச்சுன்னு சொல்லி ஹதரத் அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்ன விஷயத்தை வரலாற்றில் இதுவும் தக்ரீர்னு எழுதுறாங்க. சல்லாசமுடைய சொல், அவங்களுடைய செயல், அவங்களுடைய தக்ரீர் என்றால் முன்னிலையில் என்பது மாத்திரமல்ல, அவங்களுடைய வாழ்ந்த காலகட்டத்தில் எங்கே நடந்தாலும் சல்லாசனுடைய தர்பாருக்கு அந்த விஷயங்கள் வரும் பொழுது அதுவும் தக்ரீர், அங்கீகாரம் தான் என்று பெருமக்கள் எழுதுவார். அருமையானவர்களே, எது நடந்தாலும் சல்லா சல்லாம் அவங்க சொன்னதுன்னு சொன்னா அது அவங்களுடைய சொந்த ஏற்பாட்டில் உள்ளதே அல்ல.
ஹதீஸின் பேர் வச்சது கூட அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொன்னது அடிப்படையாக வச்சுதானே. அலம் யஜிதுக்க யதீமன் ஃபஆவா வவஜதக லால்லன் ஃபஹதா வவஜதக ஆயிலன் ஃபஅக்னா. ஒவ்வொன்றுக்கும் அல்லாஹ் இன்னொரு பகரம் செய்ய சொன்னான் இல்லையா? எத்தீம நீங்கள் எத்தீமா இருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு இது செய்யாதீங்க. வாம்மல் எத்தீம ஃபலா தக்ஹர் வ அம்ம சாயில ஃபலா தன்ஹர் வ அம்மா பி நிஅமத்தி ரப்பிக ஃபஹத்தீஸ். நுபுவத்தினுடைய அந்த நிலை இல்லாமல் இருந்தீர்கள், அல்லாஹ் தஆலா உங்களுக்கு நுபுவத்தினுடைய பாக்கியத்தை தந்தான். எனவே நீங்கள் ஹதீஸை சொல்லுங்கள். அதையும் குர்ஆன்ல இருந்தா பெருமக்கள் நமக்கு சொல்றாங்க. ஏதோ ஒரு வார்த்தைங்கிறதல்ல, எல்லாவற்றிற்கும் அடிப்படை இருக்கு. எதையும் சொல்லாத சொன்னால் என்றால் அவங்களுடைய சுய விருப்பத்தில் எதையுமே சொல்லல. அப்ப சில ஒரு நேரத்தில் புகாரில் ஹதீஸ் வருது, சொல்லாத ஒரு நாள் நினைச்சுதாங்க 2 ரக்கா தொழுகிறது பதிலாக 4 ரக்கா தொழு வச்சுட்டாங்கன்னு வருது இல்லையா? அப்போ மறந்துட்டாங்களா இல்லையா? சல்லாசம் கேட்டாங்க, நீங்கள் மறந்துட்டீங்களா நாயகமே? அக்குசிரத்து சொலாத்தம் நசீத்தை யாரும் சொல்லத்தான் தொழுகை 4 ரக்கா தொழுகிறது 2 ரக்கா தொழுதுட்டாங்க. அக்குசிரத்து சொலாத்தம் நசீத்தை யார சொல்லத்தான், அன்னையிலிருந்து லோகர் 2 ரக்காத்து ஆயிடுச்சா அல்லது நீங்கள் மறந்துட்டீங்களா நாயகமே? சொல்லா நான் மறக்கலைன்னு சொன்னாங்க. மறக்கலையா? மறக்கலைன்னா அப்போ எப்படி 2 ரக்காத்து? மறக்கலைன்னு 4 ரக்காத்துல தொழணும், 2 ரக்காத்துல தொழு வச்சிருக்கிறாங்க. ஆனால் மறக்கலைன்னு சொல்றாங்களே. கேட்கவும் சொல்ல சொன்னாங்க, நான் மறக்கல்ல மறக்கடிக்கப்பட்டேங்கிறாங்க. ஏன்னா இப்படி ஏதாவது ஒரு சம்பவம் நடந்துருச்சுன்னா என்ன செய்யணுங்கிறத உம்மத்திற்கு சொல்லிக் கொடுக்க வேண்டுமா இல்லையா? அதற்காக என் ரப்பு இந்த விஷயத்தில் என்னை மறக்கடித்து அதன் வழியாக உம்மத்திற்கு ஒரு வழிகாட்டுதலை தந்தான் என்று கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காமிக்கிறான். அதனால எந்த விஷயம் அல்லாஹுடைய ஹபீபினுடைய அருள் வாயிலிருந்து வந்த எந்த காரியமாக இருந்தாலும் அதுவெல்லாம் வஹியின் வார்த்தைகள் என்பதிலே எந்த விதமான சந்தேகம். சங்கைக்குரிய உண்மையான பெருமக்களே, அதனால ஒரு பாக்கியமான மஜ்லிஸ், அதிலையும் ஸல்லல்லாஹு அவங்களுடைய உன்னதமான உடல் வெளிரங்க அந்தரங்க எல்லா நிலைகளை பற்றி உண்டான ஒரு செய்தி ஹதரத் அவர்கள் ரொம்ப அழகாக நம்ம சொல்லி காண்பித்தார்கள். கண்ணியமானவர்களே, பாக்கியம் நிறைந்த இந்த மஜ்லிஸிலே நாம் கலந்து கொண்டோம். அல்லாஹு தாலா கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்ணியத்தின் பொருட்டினால் அவருடைய வாரிசீன்கள் என்று நம்மளை அறிவிச்சிருக்கிறாங்க உலமாக்களை. அதை விட இந்த உம்மத்திற்கு உலமாக்களுக்கு வேற என்ன பாக்கியம் வேண்டும் பெருமக்கள்? அதை விட என்ன பாக்கியம் வேண்டும்? ஆனால் அந்த வாரிசு என்ற உன்னதமான ஒரு நிலையை நாம் சொல்றோம்னு சொன்னால் நமக்கு பயம் வேணும். அவங்களுடைய வாழ்க்கையினுடைய நிலைப்பாடுகளை நம்முடைய வாழ்க்கையின் செயல்பாடாக, நேர்மையான ஒரு வாழ்வாக, நம்முடைய வெளிரங்கமான வாழ்க்கையோட நம்முடைய ரகசிய தனிப்பட்ட வாழ்க்கையும் பரிசுத்தமானதாக ஆக்கி கொண்டு அந்த சல்லாசனுடைய கண்ணியத்தையும் அவருடைய புகழையும் உலகத்தில் நிலைக்க செய்வதற்கு நாம் காரணமானோம் என்று சொன்னால் உண்மையிலே நாம் வாரிசு என்பதில் சந்தேகமே இல்லை.